அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 346வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த 346வது நாளில் இரண்டொரு நாட்களாகவே ஹூத்திஸ் அடித்த அந்த மிசில் பற்றிய ஒரு பேச்சு. இப்பொழுது இஸ்ரேலிய மீடியாக்கள் ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்பின. என்னவென்று சொன்னால், இந்த ஹூத்திஸுடைய தாக்குதலால் ஏற்பட்ட முழு பாதிப்பையும் இஸ்ரேல் வெளியிடவில்லை. Has not revealed but concealed. அதை வெளியிடவில்லை என்பது மட்டுமல்ல, தெரியப்படுத்தவில்லை, தெளிவுபடுத்தவில்லை, அது மறைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். என்று நாங்கள் ஒரு ரிப்போர்ட் எடுத்து போட்டுருவோம், அதில் என்ன நடந்ததுங்கிறது. ஆனால் அந்த ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பிறகு அந்த ஒரு ரிப்போர்ட்டு பல பத்திரிகைகளிலும், குறிப்பாக ரொம்ப விரிவாக பிரஸ் டிவி, பின்ன நம்ம சையத் அல் ஹவுத்தி, அப்துல் மாலிக் சையத் அல் ஹவுத்தி அவர் நிறைய சொல்லிட்டு இருக்காரு, அன்சாருல்லாவுடைய இவரும் நிறைய சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த இண்டிபெண்டான தன்னார்வ குழுக்கள் ஏற்படுத்திய, குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த பல பழைய அதிகாரிகள் எல்லாரும் தந்த அறிக்கை, இந்த தாக்குதல் நாம் நினைத்தது போல ஒரு சாதாரண ஒரு மிசில் வந்து தாக்கியது என்று இல்லை. முதல்ல அந்த மிசில் 16 மடங்கு சத்தத்தை விட வேகமாக பயணம் செய்வது. அது எப்படின்னா solid fuel in 2 stages. 11.25 நிமிஷம் பறக்கக்கூடிய அந்த மிசில் சாலிட் ஃபியூவல் ரீசார்ஜை வானத்தில் வைத்தே ரெண்டாவது முறையாகவும் ரீசார்ஜ் பண்ணிக்கிடுமா. இது ஒரு பயங்கரமான டெக்னிக்கா தெரியுது. அடுத்தது அது இலக்கு வைத்தது 800 ஸ்கொயர் கிலோமீட்டர். காசா வந்து 365 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். ஆனா இவர்கள் அனுப்பக்கூடிய அந்த மிசிலோடைய வார்ஹெட்டோடைய அட்டாக்கிங் ஏரியா, அது தாக்குதலுக்காக எடுத்துக்கொள்ளுகிற இடம் 800 ஸ்கொயர் கிலோமீட்டரா இருக்கும். அதனால தான் டெல்லவியூல இருந்து அல்குஸ் 66 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள அல்குஸ் வர தாக்குதல் நடந்திருக்கு. ஒரே இது அந்த மிசிலுக்கு ஹூத்திஸ் உடைய வைத்திருக்கக்கூடிய பேர் என்னன்னா MIRV warhead. அதனுடைய வார்ஹெட், அதாவது தலைக்கு இந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். MIRVனா என்ன? Multiple independently targetable reentry vehicle.
அது தாக்குதல் நடந்த உடனேயே ஷார்ப்னல் ஒரு பெரிய ரேடியஸுக்கு 800 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு தாக்குதல் நடந்திருக்கிறது. அதனால இந்த மிலிட்ரி சைட்டு ரெண்டு எண்ணம் ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கு. அதாவது டெல்லவிவுக்கு பக்க பென்குரியர் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருந்த மிலிட்ரி சைட் ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கு. அடுத்தால அதுல இருந்து 32 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்த ஒரு மிலிட்ரி சைட்டும் ஃபுல்லா அட்டாக் ஆயிருக்கு. எத்தனை பேர் இறந்தாங்கிற தகவலை இஸ்ரேல் சொல்ல மாட்டாங்க. அடுத்து இஸ்ரேலி மீடியா சொல்லுது, 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள ஒரு காட்டிலும் தீ பிடித்தது. அப்போ 25 இன்டு 32 ஸ்கொயர் கிலோமீட்டர் அது தாக்கி இருக்கிறது. அடுத்தது நான் வந்து நேற்று சொன்னேன், 20 லட்சம் என்று போடுகிறார்கள், பயந்து ஓடியவர்கள். இல்லை, அது 2 லட்சம் என்று நானா சுருக்கி கொண்டேன் என்று சொன்னேன். இல்லை, அது 20 லட்சம் பேர் தான் இன்று எல்லா அறிக்கைகளும் உண்மைப்படுத்துகின்றன. அவர்கள் 74 செட்டில்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வந்தேரிகளின் குடியிருப்புகளில் இருந்தவர்கள் 74. அப்ப 800 ஸ்கொயர் கிலோமீட்டர்னா 2 காசா, காசா அளவுக்கு 2 ஏரியா ஒரே missile MIRV multiple independent targetable reentry vehicle attack பண்ணுது. Capable of striking several targets. ஒரே நேரத்தில் அதனால் பல இலக்குகளை தாக்க முடியும், அழிக்க முடியும். அதை அது செய்திருக்கிறது. அது அடுத்தது இஸ்ரேலிய மீடியாவே சொல்லுது, அதாவது பென் சாமர் ஃபாரஸ்ட்னு சொல்லக்கூடிய பென் சாமர் காட்டுக்கும் அல் மொதீனி காட்டுக்கும் இடையே உள்ள பகுதி அழிந்திருக்கிறது. இவையெல்லாம் 25 கிலோமீட்டருக்கு, அதாவது டெல்லவீவில் இருந்து, அதாவது இது டார்கெட் பண்ண ஏரியாவிலிருந்து 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கு. ஒரு 3 மிசில் இது மாதிரி போனால் போகும் போல தெரியுது. ஆனால் ஹவுத்திஸ் என்ன சொன்னாங்கன்னா, வாடா இஸ்ரேலே, உனக்கு இதை விட அதிகமான டெக்னாலஜி உள்ளதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. அப்போ இதனால இஸ்ரேலி மீடியா உண்மையான அழிவை பற்றிய அறிக்கையை தான் நெதன்யாகு தரவே மாட்டேன் சொல்றோம். நெத்தன்யாகுவால முடிஞ்சதெல்லாம் பார் பார், நீ அழுகிற மாதிரி நீ அடிக்கிற மாதிரி எல்லாம் நான் இது பண்ண. அவன் மக்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான் ஏமன்ல. பெரிய தியாகங்களுக்கு தயாராக இருங்க. அந்த தியாகம் நாம் இறைவனுக்காகவும் பாலஸ்தீனத்தில் உயிரிழந்திருக்கிற 41,226 பேருக்காகவும் செய்யக்கூடிய தியாகமாக இருக்கும் நமது சகோதரர்களுக்காக என்று அவர்கள் மக்களை தயார் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது இந்த 20 லட்சம் பேர் தான், 74 செட்டில்மெண்ட்ல உள்ள 20 லட்சம் பேர் தான் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஸ்டாம்பேட்ல ஹெல்டர் ஷெல்டருங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. எங்கேயாடா பதுங்க இடம் கிடையாதுன்னு ஓடணும் இல்லை. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ரேடியஸுக்குள்ளால ஒரு தாக்குதலை நம்ம இத்த ஸ்ட்ராட்டஜியில் இப்போதான் கேள்விப்படுறோம். ஒருவேளை இந்த வார் இதோட தொடர்புள்ளவங்க தெரிஞ்சிருக்கலாம். அடுத்தது பெரிய அளவில் ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டு இது என்னன்னா ஆரோ சிஸ்டம்னு சொல்லக்கூடிய வான் டிஃபென்ஸ் சிஸ்டம், எல்லா இஸ்ரேலுடைய வான் டிஃபென்ஸ் சிஸ்டமும் 21 முறை ட்ரை பண்ணியிருக்கு, ஒன்றும் முடியலை. இதுல ஒரு இராணுவ நோக்கர் ஒரு நக்கல் அடிக்கிறார். என்னன்னா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து பல பில்லியன் பல லட்சம் கோடியில் டெவலப் பண்ண ஆரோ சிஸ்டம் 25 வருஷமா டெவலப் பண்ணாங்களாம் அந்த ஆரோ சிஸ்டம். ஏன்னா இது போல மிசில்களை தடுக்கிறதுக்கு வித் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ். என்ன ஆச்சுன்னா ஒன்றும் புண்ணியம் இல்லாமல் போச்சு. இதுல இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய அடுத்த பெரிய நஷ்டம் என்னன்னா, இந்த ஆரோ சிஸ்டம் பயங்கரமாக அமெரிக்காவினுடைய நுண்மா நுழைபுலமும் இஸ்ரேலுடைய டெக்னாலஜியும் சேர்ந்து டெவலப் பண்ணிருக்குன்னு சொல்லி, அதனால யாரும் நம்மளுடைய வான்வெளிக்குள்ளால வர முடியாத அளவுக்கு இது பாதுகாப்பு கொடுக்கும்னு சொல்லி ஜெர்மனி 3.5 பில்லியன் டாலர், 3.5 லட்சம் கோடி டாலருக்கு கான்ட்ராக்ட் போட்டிருக்கு இஸ்ரேல்கிட்ட. இப்போ நேற்றுக்கு பிறகு அந்த கான்ட்ராக்டை கொஞ்சம் நிறுத்துங்கப்பான்னு சொல்லியிருக்கான். அந்த 3.5 பில்லியன் டாலருக்கு கான்ட்ராக்ட் போடும்போது இஸ்ரேலி மீடியா என்ன சொல்லியிருக்குன்னா, the biggest sale in history, வரலாற்றிலேயே மிகப்பெரிய இராணுவ இதுன்னு. நம்ம நாட்டுக்காரங்க ஓடி போய் ஆர்டர் போடலைன்னு நினைக்க, அதை பற்றி எந்த தகவலும் இல்லை, போட்டிருக்க மாட்டாங்க நம்ம புத்திசாலிகள் நம்ம ஆட்கள். அப்போ இந்த 3.5 பில்லியன் டாலரு கான்ட்ராக்டும் கேன்சலு. இதெல்லாம் ஒத்தை அடியில் சாதித்து கொண்டு இருக்கிறது ஹிஸ்புல்லா, ஹூத்திஸு. அவங்கள தான் பேசிட்டு இருக்காங்க சகோதரர்களே. இன்னும் பல ரிப்போர்ட் வரும் போல தெரியுது. ஹர்ஸ் பத்திரிகை அது ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணிட்டு இருக்கு. மாரி பத்திரிகை அது ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணிட்டு இருக்கு. அங்க உங்க நீங்க சில வீடியோக்கள்ல பார்க்கலாம், வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு இஸ்ரேலிய டெக்னாலஜி தெரிஞ்சவங்க கார்ல அங்கேயும் இங்கேயுமா சிதறி கிடக்கக்கூடியது, அடி வாங்கினது எல்லாத்தையும் புறக்கிட்டு போறாங்க. இவங்க அறிக்கை கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்படி ஒரு பெரிய அடியை வாங்கி இருக்கிறது. ஆனா 800 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு தாக்கக்கூடிய ஒரு மிசில அவ்வளவு ஈஸியாக இப்போ என்னாச்சுன்னா, இதனால அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஹூத்திஸு காலில் விழுகுதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அமெரிக்கா நேற்றே அறிக்கை விட்டுட்டுதே, எப்பா ஹூத்திஸ்களே, உங்களை நாங்கள் ஒரு தனி அரசாங்கமாகவும் ஒரு தனி நாடாகவும் கூட நாங்கள் அங்கீகரிக்க தயாராக இருக்கிறோம். தயவு செய்து இது போன்ற தாக்குதல்களையும் செங்கடலில் நீங்கள் நடத்தி வருகின்ற தொடர் தாக்குதல்களையும் நிறுத்துங்கள் என்று கேட்டிருக்கிறது. அதை அமெரிக்காவில் உள்ள பத்திரிகையில என்ன சொன்னா, எப்பா ஹூத்திஸு காலில் உள்ளது ரொம்ப லேட்டா இருக்குப்பா, ஓடி போய் விழுங்க அவங்க காலில் அப்படின்னா அமெரிக்க பத்திரிகைகள் சொல்லுகின்றன. அதாவது யமனை ரெகக்னைஸ் பண்ண வேண்டியதும் யெமனிகளை ரெகக்னைஸ் பண்ண வேண்டியதும் ஹூத்திஸ்களை ஒரு தீவிரவாத அமைப்பு இல்லை, ஒரு நல்ல அமைப்புன்னு அங்கீகரிக்க வேண்டிய நேரமும் கடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அடுத்த மிசில அடிக்கிறதுக்கு முன்னாடி நாம் அதை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். இதுக்கிடையில அமெரிக்கா ஒரு சண்டித்தனத்தை பண்ணிருக்கு. நேற்று MQ-9 இருக்குல்ல, அதை விட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல குண்டை போட்டுக்கிட்டு பழி தீர்த்துட்டேன்னு சொல்லலான்னு வந்துருக்கீங்க. அது வானத்திலே பஸ்மமாக்கிட்டான். சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை வச்சு வானத்திலே அதை பஸ்மமாக்கி விட்டார்கள். இப்போ இதுல இன்னொரு சைடு எஃபெக்ட் என்னன்னா, இந்த அடி ஹூத்திஸ் அடித்த உடனே இஸ்ரேலுக்கு 20 லட்சம் பேர் அங்கேயும் இங்கேயும் போனான். ஆனா மென்டல் ஹெல்த் அது எப்படி எழுதுறாங்கன்னா, a defeat away from the warfield, அதாவது யுத்தக்களத்துக்கு வெளியே ஒரு பெரிய தோல்வி என்னவென்று சொன்னால் நிறைய பேருக்கு மென்டல் பேலன்ஸ் தவறி போச்சுது. என்னடா இது, ஒரே மிசிலு அங்கிருந்து இங்க வர அடிக்குது என்று சொல்லி அவங்க வந்து கியூ பண்ணி நிற்கிறாங்க. மனநோய் மருத்துவமனையில் இதுவரைக்கும் 600 சீக்கல்ஸ், 600 மில்லியன் சீக்கல்ஸை இஸ்ரேல் அரசாங்கம் தந்திருந்தது. இப்பொழுது அது 3 மடங்கு அதிகமாக தேவைப்படுகிறது. ஆனா அங்க கஜனா காலி, காசு இல்லை. அதுக்கு பிறகு ஹூத்திஸோட இந்த தாக்குதலுக்கு பிறகு ஆளிலேயே உடனே ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை நிறுத்தணுமேன்னு சொல்லி ஒப்பாரி வச்சுட்டு ஆளு தேடினான். ஆப்பிரிக்காக்காரன், ஏயா பொழைக்க வந்தேன், எனக்கு ஏதாவது அபயம் கொடுத்தேன்னா குடு, இல்லை நான் எங்கேயாவது போயிருவேன்ட்டான். ஆனாலும் ஒரு 3500 பேரை கட்டாயமா இளைஞர்களை வந்துதான் ஆகணும்னு தள்ளிட்டு போயிருக்கான். இப்போ இஸ்ரேல் நேவிக்கு வேலை இல்லை. ஏன்னா கப்பல் லேசா செஞ்சா கூட உடனே அடி குத்தி சூச்சி காட்டினான். ஆனால் அந்த நேவியில் இருக்கக்கூடிய படை வீரர்கள் எல்லாம் நீங்கள் வந்து படைகளை எல்லாம் நீங்கள் வந்து காலால் படைக்க வேண்டிய, நீங்க கப்பல்லே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்காதீங்க, கப்பல் சண்டை இனிமே இல்லை, நீங்க வாங்க தரைப்படையால் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுல இன்னொரு நாட்டுக்கு குளிர், ஹவுதீஸ் அடிச்சாடியில், அது சவுதி அரேபியா. சவுதி அரேபியால நேற்று எல்லா சில, அதாவது அரசாங்க அமெரிக்காவினுடைய தாசர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன ஈரான் தான் கொடுக்குது இந்த மிசில, நீங்க ஹவுதீஸை கட்டுப்படுத்த மாட்டேங்கிறீங்க, சர்வதேச ஒப்பந்தம் நமக்கும் ஈரானுக்கும் உள்ளது என்னவென்று சொன்னால் நீங்கள் ஹூத்திஸுக்கு மிசில் கொடுக்க கூடாதுன்னு ஹூத்திஸ் மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இதெல்லாம் நாங்க டெவலப் பண்ணதுடா அப்படின்னு. உடனே ஈரான் சொல்லியிருக்கு, எப்பா அவங்க அவங்க அறிவுல ரொம்ப அட்வான்ஸா இருக்கிறாங்க, நாங்க கிட்டே போகல, நாங்க ஹைப்பர் சோனிக்கு வச்சிருக்கோம், ஆனா இப்படி ஒரு சோனிக்கை இவனை கண்டுபிடிச்சு அடிப்பாங்கிறது எங்களுக்கே புது செய்தியா இருக்கு, நாங்க கொடுக்கலப்பா அப்படின்னு. அப்போ சவுதிக்கு இப்ப கதி கலக்கம். இன்னைக்கு ஒரு அண்டர்பெல்ட் சவுதி என்னன்னு சொன்னா, நம்ம இண்டிபெண்டன்ட் பேலஸ்தீன் ஸ்டேட் வந்துட்டா எல்லாத்தையும் நிறுத்திடலாம். ஒரு ஹவுத்திஸனோட அடியில எவன்லாம் நடுங்கிறான் பாரு. அடுத்தால என்ன நடக்குதுன்னா, நம்ம ஹிஸ்புல்லா வருவோம். ஹிஸ்புல்லா வந்து வழக்கமான என் கடன் தாக்கி கொண்டிருப்பதேன்னு தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. பல மிலிட்ரி சைட்டில் நேற்றும் அடிச்சிருக்காங்க. இதுல என்னன்னா, இப்போ ஹூத்திஸுடைய அதிர்ச்சியிலிருந்து வெளியில வர்றதுக்கு முன்னாடி நார்தன் இஸ்ரேல் பறிபோகிறது என்ற அபயக்குரல் எல்லா இடமும் வந்து விட்டது. 60,000 இண்டஸ்ட்ரீஸை க்ளோஸ் பண்ணாம்ல, அவனை என்னாலும் கையில கிடைச்சதை புறக்கிட்டு பென்கொரியன் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டான், எங்கேயா உலகத்துல போய் பொழைச்சிக்கலான்னு. அதாவது நான் சில நேரங்களில் 10 மில்லியன் சொன்னா 10 லட்சம் ஆச்சப்பா, ஏன்பா இப்படி சொல்றாங்க, ஹைப்பா இருக்குமான்னு நினைக்கிறது. 10 லட்சம் பேர் இஸ்ரேலை விட்டு பெரிய முதலாளிகள் வெளியே போறது தயாரா இருக்கான். வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நின்றுட்டுது. அதுல இந்த டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போராடினவங்க கொஞ்சம் இதெல்லாம் நிறுத்தினாங்க. இப்போ உயிருக்கே சேஃப்டி கிடையாது. அதுக்கப்புறம் அங்க உட்காந்துட்டு என்ன வியாபாரம் பண்றதுன்னு ஒரே ஓட்டம். இது அவனுக்கு விளைநிலமாக இருந்த நார்தன் இஸ்ரேல் பெரிய அளவுல அடி வாங்கி விட்டது. அதுக்கு பிறகு சொல்லத்தக்கக்கூடிய அளவில் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் பிர்கத் ரிசால ஒரு பேரக்ஸ் அடிச்சிருக்காங்க. மால்டால கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ், அதாவது இஸ்ரேல் சோல்ஜர்ஸ் வந்து கூடக்கூடிய இடத்த அடிச்சிருக்காங்க. அத்தனை பேர் இறந்துருக்காங்க. இப்ப பணத்தை பிறக்கிறதுக்கு பிளாக் ஹாக் கூட போகுதா என்னன்னு தெரியல, ஆனா பிறக்கணும், அதை செய்வானோன்னு நினைக்கிறேன். அடுத்தல சமோகா சைட்டு, இப்படி நிறைய செட்டில்மெண்ட் அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலு நான் லெபனான் பார்டர்ல 97 யூனிட்டுகளை வச்சிருந்தோம். இதையெல்லாம் ஹிஸ்புல்லா அடிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருந்து நாங்கள் அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்கான். நேற்று அந்த இடத்தையெல்லாம் அடிச்சிருக்காங்க. இப்போ அது என்னன்னா, இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் வந்து அடி வாங்கிட்டு கதறது வீடியோ எடுத்துட்டாங்க, வீடியோ எடுத்து போட்டிருக்கானோ. அதை இஸ்ரேலி மீடியா சொல்லுது. அதாவது காயம்பட்டவன் கதறுவான், அது வேற விஷயம். செத்தவன் சத்தம் போட மாட்டான். காயப்பட்டவன் பயங்கரமா காயம்பட்டா ஆமா அப்போன்னு கத்துறது வழக்கம் தானே. அதை இவன் வீடியோ எடுத்து போட்டதில்ல இஸ்ரேல் மீடியா சொல்லுது. இந்த வீடியோ வைரல் ஆகுறதுல என்னன்னா, ஹமாஸ் போராளிகளுக்கு தைரியமும் நமது படைகளுக்கு ஒரு பயங்கர அச்சமும் வருகிறது. அது நிறைய சொல்லிட்டானோ. இன்னும் எதுக்குடா சண்டைக்கு காசாக்கு போகணுங்கிறது நம்ம இராணுவத்துக்கு தெரியவே இல்லை. டனல்ஸை ஒழிக்கணும், ஒழிக்க முடியல. எங்க இருக்குன்னே தெரியல. அது எப்படி என்ன கலர்ல இருக்கு, மாங்காவா தேங்காவான்னு கூட தெரியல. அப்படி அப்ப ஹிஸ்புல்லாவுடைய பயங்கரமான தாக்குதல், இதனாலையும் மென்டல் ப்ராப்ளம்ஸ் நிறைய ஆயிருக்கு. சஃபத், அதாவது லெபனானுடைய பார்டர்ல இருக்கக்கூடிய முதல் பாயிண்ட் அது கொலாப்ஸ் ஆயிட்டு, அது அழிந்தே போய்விட்டது என்று சொல்லுகிறார்கள். அது 2 நாளைக்கு முன்னாடியே வந்த செய்தி. இத்தனையும் இப்படியெல்லாம் தாக்கிக்கிட்டு நாங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, போய் ஒரு 20 அப்பாவிகளை நுஸ்ரத்து கேம்பில் குண்டு போட்டு அழிச்சிருக்கோம். அதுல குழந்தைகளும் உண்டு. நேற்று 2 ஜேர்னலிஸ்டுகளை கொலை செய்திருக்கான். இது வரைக்கும் 173 பத்திரிகையாளரை கொலை செய்திருக்கான்.
அடுத்தது கேலண்டுக்கும், அதாவது இராணுவ அமைச்சருக்கும் நம்ம நத்தியானுவுக்கும் சண்டை. கேலண்டை பதவியிலிருந்து நீக்கிட வேண்டாம். கேலண்ட் வந்து ஹிஸ்புல்லா கூட சண்டைக்கு போனால் நம்ம அழிஞ்சு போயிடுவோம், முடியாதுங்கிறான். இப்போ நத்தியானு என்ன தெரியுமா, ஒரு செய்தியை பரவ விட்டான். நான் அவனை எடுத்துக்கிட்டு ஜார் கோர்டன் சார் என்பவரை அமைச்சர், யுத்த அமைச்சராக போட போறேன். உடனே இஸ்ரேலி மீடியாவை சொல்லி எழுதுது, கோர்டன் சாருங்கிறவன் யுத்த அமைச்சராக வந்தான் என்று சொன்னால் ஹாஸ்டேஜஸ்ல ஒரு தினம் உயிரோட வரமாட்டான், அழைத்து செல்லப்பட்டவர்களில் ஒருவரும் உயிரோட வரமாட்டார்கள். இப்போ ஹவுதீஸோட அடியினுடைய இம்பாக்ட் ஃபுல்லா தெரிஞ்ச பிறகு அவர் நத்தியானு பின்வாசல் வழியா நாங்க அப்படி ஒன்றும் கேலண்டை மாற்றணும்னு ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு. கேலண்டை என்ன செய்தான், தன்னுடைய பதவியை பாதுகாக்கணும்னா ஒருவேளை யுத்தத்துக்கு போகணும் போல தெரியுதுன்னு சொல்லிட்டு நான் நார்த்தை பார்க்குறேன் சவுத்தை பார்க்குறேன்னா அவனும் கொஞ்சம் பம்மாத்தை காட்டுறான். ஒரு தாக்குதல்ல இவ்வளவு நடந்திருக்கு. அடுத்தது யஹ்யா சின்வார், அவர் எல்லா போராளிகளுக்கும் ஈராக்கில் சிரியாவும் நேற்று அமெரிக்காவோட பேஸ் ரெண்டனத்தை அடிச்சிருக்காங்க. அமெரிக்கா இப்போ சிட்டிங் டக் மாதிரி ஆயிட்டு, ஏதாவது அடி விழுந்தா வாங்கிட்டு பேசாம இரு, வேற எதுவுமே செய்ய முடியாது இப்போ அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டு அடிச்சிருக்காங்க. இப்போ யஹ்யா சின்வார் எல்லாரும் கடிதம் எழுதியிருக்காரு. ஈராக்கு, யமனு, ஹிஸ்புல்லா எல்லாருக்கும் நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்து சண்டை போடுவதால் நமக்கு இன்ஷா அல்லாஹ் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நாங்க காசா யுத்தம் விரைவிலேயே முடிந்துவிடும். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுக்கு படை இல்லை, நாங்கள் நித்தம் பணங்களை குவிச்சுட்டு இருக்கிறோம். அவன் பிலடெல்பியா ரஃபா கிராசிங் இதுல இருந்து தானாவே வெளியில போயிடுவான். நெட்ஸாரியுமே நாலாவது இதையும் நாங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டோம். அதனால நமக்கு ஒரு 14 குழுக்கள் நம்மளோட நின்று சண்டை போடுறாங்க. இனி காசா இன்ஷா அல்லாஹ் நம்ம கையில வரும்னா நாங்க கூட்டு மந்திரி சபை அமைப்போம், எல்லோருக்கும் அதில் பிரதிநிதித்துவம் கொடுப்போம் என்று உறுதி அளித்து சொல்லியிருக்கிறார். உடனே ஈரான்ல ரசூலுல்லாவுடைய பிறந்த நாளே வீக் ஆஃப் யூனிட்டி இன்னும் அதை கொண்டாடி இருக்காங்க. அதாவது போராளிகள் குழுக்கள் இடையே உள்ள ஒரு ஒற்றுமை நாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். அதில் அவர் சுன்னி இமாம்களை அழைத்து, சன்னி இமாம்களை அழைத்து அவர்களோடு பேசியிருக்கிறார். நம்மெல்லாம் ஒன்னா இருக்கணும், வெற்றி கிடைத்து விடும் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது வெஸ்ட் பேங்கு செட்டிலர்ஸ் நேற்று வந்து ஒரே அடி, ஒரு ஸ்கூலே அடிச்சு ஒன்றும் இல்லாம ஆக்கி குழந்தைகள்லாம் கொண்டு போட்டான். இன்னைக்கு போராளிகள் செட்டிலர்ஸை விரட்டி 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 அடி. நேற்று இராணுவம் பாதுகாப்புக்கு வந்தது, இன்னைக்கு இராணுவம் இவங்க கூட சேர்ந்து ஓடுது. அதனால வெஸ்ட் பேங்க்லையும் பயங்கரமான சண்டை. அதை அமெரிக்க மீடியாவும் இஸ்ரேலிய மீடியாவும் சொல்லுது, நீ வந்து காசால எப்படி அப்பாவிகளை கொலை செய்தா அவங்க வந்து கீழே இறங்கி வந்துருவாங்கன்னு நினைச்சியோ, அது மாதிரி இங்க நடக்கல. இங்க நிறைய இளைஞர்களை நேற்று அரெஸ்டும் பண்ணிருக்கான். இது வரைக்கும் 704 பேர் ஷஹீதாக இருக்காங்க. அதுல 159 பேர் குழந்தைகள். குழந்தைன்னு பார்க்கறது இல்லை, பெண்களும் பார்க்கறது இல்லை, அரெஸ்ட் பண்ணல குழந்தைகளை அரெஸ்ட் பண்ணிருக்கான். ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் போராளிகள் அங்கங்கே இருந்து பயங்கரமான தாக்குதல் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். 3 தடவை டெல்லவியை யூனோலே பற்றி விட்டுட்டான். இப்போ டெல்லவியில் என்ன மிச்சம் இருக்குன்னு நமக்கு தெரியல. அடுத்தது ஈராக்கு நேற்று பல இடங்களையும் அமெரிக்கானுடைய தளங்களை தாக்கி இருக்கிறார்கள். அவங்களும் ஹவுத்தீஸோடைய தாக்குதலுக்கு பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார்கள். இப்போ ஜோர்டான், இந்த எப்படி சவுதிக்கு குளிர் வருதோ அதே மாதிரி ஜோர்டானுக்கும் குளிர். ஜோர்டான் என்ன செய்யுது? ஜோர்டான் வந்து என்னன்னா அங்க இருந்த ஒரு பெரிய போராளிகள் குழுக்கள் எந்த நேரமும் ஒரு அக்டோபர் 7 ஜோர்டான் வேலையில நடத்திடும் முன்ன பயந்துட்டு இவன் என்ன செய்யறான்னா, ஜோர்டான் இதுல போய் இங்க நெட்சாரிம்ல கடல் தோண்டான்ல பாதுகாப்பு, அதாவது பாதுகாப்புக்கு நம்ம அகலின்னு சொல்லுவோம். அதனால ஜோர்டான்ல இருந்து யாரும் இங்க வந்துடாம அகழி தோன்றானா. ஏன்டா அகழி தோன்ற நீ வந்து ஒரு பெரிய சுவரையெல்லாம் எழுப்புவ, பாதுகாப்பு சுவரையெல்லாம் எழுப்புவேன்னு கேட்டதுக்கு, பாதுகாப்பு சுவரை எழுப்புறதுக்கு காசு இல்லை, அதனால வந்தவன்லாம் போய் நீங்க அங்க குண்டு தோண்டுங்கப்பா, அது அவன் அவன் குண்டா இருக்கும் கடைசியில அதுல போட்டு மூடுற மாதிரி இருக்கும், நீங்க வந்து இராணுவத்தினர்லாம் போய் குண்டு தோண்டு, இது டிச்சு தோண்டுங்க, அதாவது அகழியை தோண்டுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆக இந்த யுத்தம் பல்வேறு ஆங்கிள்லையும் போகுது. இனிமே நம்ம ஹமாஸை மறந்துவிட முடியாது. அவர்கள் நேற்று நடத்திய தாக்குதலை பற்றி எழுதுகின்ற போது இஸ்ரேலிய மீடியாக்களை சொல்லுது, Al Quds wiped out Israeli soldiers in Rafah. ரஃபாவில், அதாவது ரஃபா தான் பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அமெரிக்காவினோட இது அப்ரூவல் காத்து இருந்து பணம் வருது படம் வருது அப்படி இப்படின்னு போன இடத்துல நேற்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஃபுல்லாக முழுமையாக துடைக்கப்பட்டு விட்டார்கள் என்று ஹரஸ் பத்திரிகையும் யோக ஆகர்நாத்தும் சொல்லுகிறது. அதே வெப்னாக் என்ற பத்திரிகையும் மெஹர் நியூஸும் நமக்கு சொல்லுகிறது. அடுத்தது அப்துல் ரஹ்மான் மாஸ்க் விசினிட்டியில் நடந்த ஒரு தாக்குதலில் 62 பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர், வெஹிக்கிளில் வந்தவங்க, MQ அந்த மிலிட்ரி புல்டோசர் M9க்கு பின்னாடி வந்தவங்களெல்லாம் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது இனி ஆட்கள் அதிகமாக இல்லை என்பதனால் எல்லாரும் ஏதாவது மிலிட்ரியில் இருக்கக்கூடிய எல்லாரும், ஏன்னா இவன் 24 வருஷம் முழுவதும் ட்ரைனிங் கொடுத்து வச்சுட்டு சண்டைக்கு வான்னு சொன்னா எவனுமே வரமாட்டேன்றான். அதனால எவனாவது கையில கிடைச்சா நிறைய சம்பளம் தரேன்னு கூப்பிடுறான். ஆனா இப்ப அவன்கிட்ட பணம் கிடையாது. இஸ்ரேலிய பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு என்னவென்று சொன்னால், நமக்கு இனி பணம் இல்லை, நான் பல மினிஸ்ட்ரிகளையும் க்ளோஸ் பண்ண போறேன், பல அமைச்சரகத்தையும் நான் வந்து மூட போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி அதுக்கு பிறகு ஒரு போராளிகளுக்கு ஒரு மகத்தான வெற்றின்னு என்னன்னா, அக்டோபர் 7 வெளியில வந்தான் பாரு 24 கிலோமீட்டரு, அதுல இருந்த குடியிருப்புகள் எல்லாம் டிஸப்பியர்டுங்கிறாங்க, காணலையா.
இவன் போய் காசால குண்டு போட்டு எல்லாத்தையும் நாசமாக்கினான். கடைசியில் அந்த 24 கிலோமீட்டர்ல இருந்த எல்லா குடியிருப்புகளும் அகற்றப்பட்டு விட்டன. அது ஒருவேளை இஸ்ரேல் வந்து பாதுகாப்பு சோனுன்னு சொல்லுவானா என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா பாதுகாப்பு இவன் தொடுத்து அஸ்கலான்னு காட்டிக்கிறான். ஹமாஸே முடிஞ்சா ரஃபால இருந்துகிட்டே போர் அதிகமாக அதிக உக்கிரத்தோடு நடக்கக்கூடிய ரஃபால இருந்துகிட்டே டெல்லவீவை தாக்குறான். இந்த நிலையில் மிகப்பெரியதொரு சரண்டர் தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முடிவு பண்ணிவிட்டதாக சில ஊடகங்கள் சொல்கின்றன. ஆனால் அமெரிக்கா என்ன செய்கிறது என்று சொன்னால் அது அமெரிக்க ஊடகங்கள் சொல்கிறது, நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் என்வாயை அனுப்பி யமனோட பேசி இந்த தாக்குதலை நிறுத்துவோம் என்று சொல்லி இருக்கிறது. அது இஸ்ரேலும் அதற்கு ஒத்துக்கொண்டதாக சொல்லி இருக்கிறார்கள். இப்பொழுது இவங்க ஒரு கோல்டன் சாரை சொன்னார் பாருங்க, அவங்க ஏதாவது டிப்ளமேட்டிக் சொல்யூஷன் ஃபார் ஹிஸ்புல்லா, ஹிஸ்புல்லாவோடைய ஏதாவது பேசி சமாதானப்படுத்த முடியுமான்னு பாருங்கன்னு சொல்றாங்க. எல்லா மீடியாக்களும் கடைசியில சொல்லிடுது. அவங்க வந்து ஹிஸ்புல்லாவும் ஹூத்திஸும் என்ன சொல்றாங்கன்னா, காசா விட்டு வெளியில போனா காசால இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் போர் நிறுத்தத்தில் கையெழுத்து போட்டு விட்டால் நாங்கள் தானாக அடங்கி விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி நடந்து கொண்டு இருக்கிற இவ்வளவு குழப்பத்துக்கு இடையிலையும் இஸ்ரேலில் பொதுமக்கள் நெத்தன்யாகுவுக்கு எதிரான போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ்.